Tamil சினிமாவில் தலை என்று அழைக்கப்படும் அஜித்குமார் சில நேரங்களில் மட்டுமே தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் cinema பயணத்தை குறித்து பேட்டிகளில் பகிர்ந்திருக்கின்றார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றியவர் என்ற உணர்ச்சிகரமான கருத்தை பகிர்ந்திருக்கின்றார். மேலும் என் வாழ்க்கையை மாற்றியது ரஜினி சார் தான் என அஜித் எமோஷனலாக கூறியதுடன் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கடினமான தருணங்கள் பற்றி பேசியிருக்கின்றார். அதில் அஜித் கூறுகின்ற போது, என் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியவர் சூப்பர் ஸ்டார் தான். என்னை அவர் அறிய வைத்ததுடன் பல பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களை கடந்து வருவதற்கு living with the Himalayan master என்ற புத்தகத்தையும் கொடுத்தார். அந்த புத்தகம் என் வாழ்க்கையை மாற்றியது என்று கூறினார். இந்த வார்த்தைகள் ரசிகர்கள் மற்றும் திரையுலகினரை பெரிதும் கவர்ந்தன. இது அஜித்தின் அடையாளத்தை உருவாக்கிய ஒரு முக்கியமான சம்பவம் என்பதும் இதன் மூலம் வெளிப்பட்டது. முதலில் இருந்து அஜித்குமார் ரஜினிகாந்தை மிகவும் மதிக்கும் நடிகர்களில் ஒருவர். இரண்டு பேரும் இடையே ஒரு ஆழ்ந்த மரியாதை காணப்படுகிறது. மேலும் ரஜினிகாந்த் பலமுறை அஜித்தின் எளிமையை புகழ்ந்து பேசியிருக்கின்றார். இதற்கு முன்பு ரஜினிகாந்தின் ஒரு ஆலோசனை அஜித்தின் வாழ்க்கையை மாற்றியதாக அவர் பலமுறை கூறினார். ரஜினி கொடுத்த அந்த புத்தகம் மனதில் அமைதியை கண்டுபிடித்தல் மற்றும் சாதனைகளில் நம்பிக்கையுடன் இருப்பது போன்ற விடயங்களை விளக்குகின்றது. இந்த புத்தகமே என்னுடைய வாழ்க்கையை மாற்றியதாக கூறிய தகவல் தற்போது வைரலாகி வருகிறது.